அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். புனர்பூ தோஷத்தின் சொல்லாத ரகசியம், சொன்ன ரகசியங்களாக இருக்கும். இது எக்ஸ்ட்ராக வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த அப்டுடேட் பண்ணுவாங்க இல்லையா, அப்டுடேட் பண்ணுறதுன்னா புது விஷயங்கள் கிடைச்சிருக்கும். அதை இப்போ லேட்டஸ்டாக வந்து ஏன்னா ஒரு மூவாயிரத்தி நானூறு வீடியோ போட்டிருக்கோம். யார் தேடி படிச்சிட்டு இருப்பா? அப்பங்கும்போது எதுவுமே எந்த ஒரு வீடியோவுமே உங்களுக்கு கிடைத்தது என்று சொன்னால் அந்த வீடியோவுடைய தன்மை வந்து உங்களுடைய பிராப்த கர்மா இருந்தால் தான் கிடைக்கும். எழுபத்தி ஒம்பது வயது நபர் இன்னைக்கு காலையில் சென்னையிலேருந்து பேசுகிறேன். உங்கள் வீடியோவை பார்த்தேன், நல்லா இருக்கு, நான் உங்களை நேரம் வந்து சந்திக்கணும் அப்படின்னாரு. எழுபத்தொம்போது வயசு வரைக்கும் வந்து வயசுக்கு பிறகு சென்னையிலேருந்து நீங்கள் ராஜபாளையம் வந்து பாவம் இல்லையா, வேண்டாம், இல்லை உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், என்னை விட நேர் பத்தொம்போது வயசு மூத்தவர், உங்களுக்கு நான் என்னையா ஆசீர்வாதம்? இல்லைங்க ஐயா, அறிவு கல்வி அறிவு வச்சிருக்கேன். ஏன்னா நான் எப்பயுமே ஒரு வீடியோவை போட்டேன்னா நல்லா வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதை சொன்னால் வந்து மக்களுக்கு புரியணும். அதாவது வந்து ஒரு விஷயம், நாலு லக்கணங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நம்பர் எந்த தெய்வத்தை வணங்கணும் போட்டோம். நாலாயிரம் பேர் பார்த்துருக்கேன். இந்த நாலாயிரம் பேர் பார்த்தவங்க பூரா ஜோதிட ஜோதிடர்கள் ப்ளஸ் ஜோதிடத்தில் பரிச்சயம் உள்ளவர். நல்லா பார்த்துட்டீங்களா? அப்ப அவர்கள் வந்து இத்தனை பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, டெய்லி வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த கண்கொத்தி பாம்பு கணக்காக வந்து என்ன அப்படியே எப்படா வீடியோ வரும்னு பார்த்துட்டே இருப்பீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியல தான் செய்யுது. ஆனால் வந்து என்ன சொன்னான்னா, சில விஷயங்கள் வந்து இன்னும் வந்து ஜோதிடர்களுக்கே கிங் காங்குகளுக்கு பூரா தெரியாத ஒரு ரகசியத்தை கற்று வச்சதுனாலதான் ரெண்டு நாளைக்கு எனக்கு இறைவன் ரெஸ்ட் கொடுப்பார். நான் அப்பயும் மன உளைச்சோட தான் இருப்பேன். என்ன காரணம், என்னடா ஒன்றும் காணா அப்படின்ட்டு. அப்போ ரெண்டு நாளைக்கு பிறகு எல்லாத்தையும் சேர்த்து கொடுப்பாரு. ஏன் நம்ம ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்திருக்கலாமோ, ஹாப்பினஸ்ஸாக இருந்திருக்கலாமோ அப்படின்ட்டு அப்போ தான். ஏன்னா மனிதன் தான். அப்போ இந்த சனி சந்திரன் பிரச்சனை வந்து ஒரு பெரிய மொக்க பிரச்சனைம்பாங்க, மொக்க அப்படிம்பாங்க. ஏன்னா அது வந்து நல்லது அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த சனி சந்திரன் சேர்க்கை இருப்பவர்கள் என்ன செய்யணும்னா டெய்லி பிரயாணம் பண்ணணும். சனி சந்திரன் சேர்க்கை இருந்து வீட்டுக்குள்ள உக்காந்துருந்தீங்கன்னா உங்களை நோகெடுத்து வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னா உங்களை முடமாக்கி விடும். ஒரு பக்கம் பார்த்தா வந்து என்ன சொன்னா சந்திரன் வந்து என்ன சொன்னா வேகமாக செயல்படுமா. சனி என்ன செய்வான், சோத்துல மண்ணள்ளி போட்டுருது. சோத்துல மண்ணள்ளி போட்டா எப்படி சாப்பிட முடியும்? அந்த மாதிரி செஞ்சிருவார். அப்ப இதனால் என்ன சொன்னா தொழில் பாதிப்பு. நல்ல சந்தோஷமாக பேசி கொண்டிருக்கிற ஒரு மனசு திடீர்னு என்ன சொல்றான்னா அப்படியே வெக்ஸ் ஆயிரும். ஒரு இடத்துக்கு வந்து சந்தோஷமா ஒருத்தருக்கு வந்து வந்து இன்னும் இத்தனாம் தேதி வந்துருங்க, ரெண்டு பேரும் போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துருவோம்னு நினைச்சிட்டு இருப்போம், நினைச்சு சொல்லியிருப்போம். அந்த நாள் நெருங்க நெருங்க வெறுக்க வைப்பார் சனீஸ்வரன், வெறுக்க வச்சிருவாரு. அப்ப இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னா இந்த சனி தொந்தரவு. ரெண்டாவது ஏழரை ஏழரை ஓடும்போது என்ன நடக்கும்? சந்திரன் இருக்கின்ற இடத்தை வந்து அப்படியே வந்து வெண்மையான இடம், சந்திரன் இருக்கின்ற இடம் வெண்மையான இடம். இந்த வெண்மையான இடத்தை வந்து ஒரு கண்டங்கரேருன்னு இருக்கின்ற இந்த சனீஸ்வரன் போய் வந்து என்ன சொன்ன கருப்பு பெயிண்ட் அடிச்ச மாதிரி ஆக்கி அந்த ஏழரை ஓடுறவங்களுடைய ஏழரை அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, இத்தனை பேருடைய முகங்களை எல்லாம் பாருங்க. குற்று இருமா குலை இருமா வந்து முகத்துல வந்து கத்தியை வச்சு குத்தி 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 கோரப்படுத்துகின்ற தன்மையை எல்லாரும் அனுபவிச்சிருப்பீங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து வேணும் இல்லையா? இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் இல்லையா? அந்த சனீஸ்வரனை நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்க கட்டுக்குள்ள கொண்டு வரணும். அவர் ஏன்னா வருத்தப்பட்ட சனீஸ்வர பகவானை வந்து நம்ம வந்து இப்படி வந்து குறைவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. அவருடைய கேரக்டர் அப்படி. அவர் எல்லாத்தாலும் ஒதுக்கப்பட்டவர். யாராவது ஒருவர் அவரை நீங்கள் நேசிக்கிறீர்களா? யாராவது வந்து என்ன சொல்றான்னா லேசா வந்து வந்து என்ன சொன்னா கடலை போட ஆரம்பிச்சிட்டான், வந்துட்டான் சனி, இவன் நேரண்டா போவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டாவது வந்து என்ன சொல்றான்னா ஏதாவது வந்து யாசகம் கேட்கக்கூடிய நபர்கள் சனீஸ்வரனுடைய ஆதிபத்தியமா வந்து நிற்பாங்க.
அப்ப இந்த சனிக்கு வந்து வந்து ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நீண்ட தூர பயணம். ஏன்னா அவர் தான் ரொம்ப லாஸ்ட்ல கிடக்காரு. ஒன்பது கிரகத்தில் தூரமாக இருக்கின்ற ஒரு ஆள் பனிக்கட்டி பிரதேசம் அப்படின்ட்டான். அங்க வந்து எப்பயுமே ஜில்னஸ் தான், ஒன்லி ஜில்னஸ் தான். சனி என்று சொன்னாலே ஜில்னஸ், ஐஸ் கட்டி. அப்ப இந்த நீண்ட தூர பிரயாணங்களை எங்க வைக்கணும்? ஜலங்கள் இருக்கின்ற இடத்திற்கு வைக்கணும். ஆறுகளும் கடல்களும் இருக்கின்ற இடத்திற்கு வையுங்கள். உங்களுக்கு ப நாலு நாள் தொழில் ஓடலை, பத்து நாள் தொழில் ஓடலை, என்னன்னு யோசனை, இல்லை சனிதான் இதுக்கு பிரச்சனை அப்படின்னுட்டு டக்குன்னு போயிருங்க. யாராவது ஒருத்தர் துணை கூப்பிட்டுட்டு, துணை கூப்பிட்டு போனால் வேட்டமாக கூப்பிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. இல்லை ஏதாவது ஒரு நல்ல வந்து நண்பரை கூப்பிட்டுட்டு போங்க. போய் வந்து என்ன சொன்னா போய் ரூம் போட்டு அங்கே வந்து என்ன சொன்னா நல்லா நல்லா சாப்பிட்டுட்டு நேரம் வந்து அங்கே இருக்கிற ஆறுகள் குளங்களில் குளிச்சுட்டு அங்கே இருக்கிற தெய்வங்களை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வாங்க. சந்திரன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். சனி என்பது கருமேகம், சந்திரன் என்பது வெள்ளை மேகம். கருமேகமும் வானத்தில் இருக்கிறது, வெள்ளை மேகமும் வானத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு ஒண்ணு சேர்ந்து டமா டமா டமான் இடி அடிச்சு என்ன சொன்னா மழையாக வீ மழை என்பது சுக்கிரன், இடி என்பது சுக்கிரன். அங்க இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னா முட்டும் போதுதான் அங்க சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பணமழை நமக்கு பெஞ்சிரும். அதனால யார் ஒருத்தர் உங்களுக்கு சார் நீங்க போயிருவீங்க, உங்களுக்கு அந்த வழி இருக்கு, நாங்க எப்படி சார் வந்தோம்னா அப்ப நடந்துரு. எட்டு கிலோமீட்டர் நட, எட்டு கிலோமீட்டர் நட. நான் போக நாலு கிலோமீட்டர், வர நாலு கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர். ஆனா தண்ணி குடிக்க கூடாது. தண்ணி பாட்டில் வந்து என்ன சொன்னா வச்சுக்கலாம், நான் ஒரு ஒரு இனிப்பு மிட்டாய் வச்சுக்கலாம். எட்டு கிலோமீட்டர் நடந்துட்டு வந்துருங்க. எந்த காரியம் ஸ்டக்கா இருந்துச்சோ அந்த காரியம் வந்து உடனே நடந்துரும். அவருக்கு பரிகாரம் தூரமா போகணும், குளிர்ச்சி ஆகணும். குளிர்ச்சியாகி வந்து திரும்ப வந்து என்ன சார் ரெப்ரஸ் ஆன மாதிரி வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா வந்து அடுத்த நாள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துடும். நம்ம கோடீஸ்வர யோகம் உள்ளவர்களும் சிரமஞ்சி போவான். அதுக்கடுத்து என்ன சார் நிறையா கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி எல்லாம் போய் வந்து ஒரு நாள் ரூம் போட்டு தங்கி இருந்துட்டு அங்கே இருக்கிறத அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தாங்கன்னா அடுத்த செகண்ட் இங்கே வந்தவொடனே என்ன சார் வேலை நடந்துடும். இது ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால் சனிக்கு வந்து பிடிச்சது இதுதான். சரி, இதை விட ரொம்ப ஈஸியான இது ஏதாவது இருக்குதா ஐயா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாதுங்க ஐயா. ஐஸ்கிரீம் இருக்கு இல்லையா, ஒரு நாளைக்கு ரெண்டு ஐஸ்கிரீம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாங்கி சாப்பிட்ருங்க. அடுத்த செகண்ட் என்ன செய்யும்? சுகர் இருக்கிறவங்க என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் தலையெழுத்த ஒன்றும் செய்ய, சுகர் இருக்கிறவங்க இருந்து என்ன செய்ய முடியும்? சுகர் இல்லாத ஐஸ்கிரீம் இருக்கான்னு பாருங்க, பார்த்து சாப்பிடுங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, சனி வந்து என்ன செய்யும்? தொந்தரவு குறையும். சனி தொந்தரவு குறையும், உறுதியாக குறையும். இது உண்மையான உண்மை, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அங்க வந்து என்ன சொல்றான்னா வந்து இல்லைன்னா தலைக்காவிரின்னு ஒரு இடம் இருக்கு, தலக்காவிரிங்கிற ஒரு இடம் இருக்குது. நான் போனதில்லை. நான் வந்து என்ன சொல்றேன்னா தொழில் ஸ்டக்கப் ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துருவேன். ரெண்டு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துருவேன், அவ்வளோதான். ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு சின்ன விஷயம் இருக்கு, அதை செஞ்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்றான்னா அவர் அப்படியே ஒதுங்கி போயிடுவார். அதுக்கடுத்து சந்திரன் உள்ள வந்துடுவார். சந்திரன் உள்ள வந்துட்டாருச்சுன்னா சுக்கிரன் ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடுவார். அப்ப சனியை சரிபடுத்தி நம்மளுடைய தடைகளை போக்குவதற்கு யார் ஒருவருக்கு வந்து சனி தோஷத்துல போய் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னா, சுவாதி சதயம், சுவாதி புனர்பூசம், அவிட்டத்துல போய் பிறந்தவங்களாம் வந்து என்ன செய்ய, எப்பயுமே தொழிலில் வந்து நாலு நாளைக்கு ஓடும், நாலு நாளைக்கு ஓடாது. ரொம்ப மனச்சஞ்சலத்தோடு வந்து கண்டிப்பாக இருப்பீங்க. இது சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். சனியோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் இவர்களுக்கு இந்த தொந்தரவுகள் உண்டு. அதனால நேரா நீங்க வந்து போக வேண்டிய இடம் வந்து குளிர் பிரதேசமான இடத்துக்கு போங்க, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க. என்னால் இதெல்லாம் முடியாது, எனக்கு வந்து வேற வழி சொல்லுங்கன்னா நாலு பிளஸ் நாலு எட்டு கிலோமீட்டர் நடந்துட்டு வாங்க, நடந்துட்டு வாங்க. நீங்க விடிய காலம் நா நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வந்து நீட்டாக வந்து கையை காலை கழுவிட்டு நீட்டாக வந்து எல்கையை வச்சுக்கிடுங்க. போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு உங்கள் வேலையை பாருங்க, உங்களுடைய தடைகள் உடைக்கப்பட்டு விடும். இது ஒரு அற்புதமான இது. ரெண்டாவது ஏழரை ஓடும் போது, ஏழரை ஓடிக்கிட்டு இருக்கு, அஷ்டமத்து சனி ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் சனி பெயர்ந்துச்சா பெயரலையா அப்படிங்கிற ஒரு என்ன சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. சனி இன்னும் என்னை பொறுத்தவரை பெயரலை, சனி இன்னும் வந்து பெயரலை. அவர் அடுத்த வருஷம்தான் திருநள்ளாறு படி தான் பெயர்றார். நமக்கு ஜோதிடம் வந்து என்ன சொல்ற, நம்ம வந்து அனுபவத்தால் தான் உணரணும். ஒரு சாஃப்ட்வேர்ல சொல்லியிருக்கு அப்படின்னா வந்து அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் இன்னும் பெயரலை, அவர் பெயருவதற்குண்டான வாய்ப்பு அடுத்த வருஷம்தான். அப்ப அதுதான் நம்ம கணக்கு. அதனால சனி புனர்ப்பு தோஷம், அதாவது சனி சந்திரன் சேர்க்கை, சனியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சனி, சனி வீட்டில் சந்திரன், சந்திரன் வீட்டில் சனி.
அதற்கடுத்து என்ன சொல்றேன்னா வந்து இந்த ஏழரை ஓடுறவங்க, ஜென்மச்சனி ஓடுறவங்க, அஷ்டமத்து சனி ஓடுறவங்க, இவர்களெல்லாம் தூரதேச பிரயாணங்கள் வையுங்கள். கவனமாக வைங்க. தூரதேச பிரயாணம் என்பது இரவுல பிரயாணம் பண்ணாதீங்க, பகலில் பிரயாணம் போய் நைட்டு போய் ஸ்டே பண்ணுங்க. நல்லா ரூம் போடுங்க. வசதி இருக்கிறவங்களுக்கு தான் இது. போகலாம், ரெண்டு நாள் வந்து ஜாலியாக இருந்த மாதிரி இருக்கும், தொழிலை மறந்த மாதிரி இருக்கும், பிரச்சனைகள் இருக்காது. நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டு அங்கே இருக்கிற ஆறுகளிலேயோ குளங்களிலேயோ கொடுத்து அங்கே என்ன தெய்வங்கள் இருக்கிறதோ அந்த தெய்வங்களை போய் வழிங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி போய் வழிபாடு பண்ணுங்க. பண்ணிட்டு வந்து என்ன சொல்றேன்னா வந்து அந்த கோவில் வாசல்ல, ஏன்னா நம்ம எந்த ஊர்ல இருந்து போயிருக்கோம்னு தெரியாது, எந்த ஊர்ல இருக்க போயிருக்கோம்னு தெரியாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, கோவில் அங்கே பெரிய கோவில்கள் இருந்தால் அந்த கோவில் வாசல்ல வந்து என்ன சொல்லலாம்னா அடியில் ஒரு துண்டை விரிச்சு என்ன சொல்லலாம்னா சும்மானாலும் ஒரு காவியை வேட்டியை கட்டிட்டு கொஞ்ச நேரம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உட்காந்துருங்க. பிச்சை போடுறவே போடுதான், போடாட்ட போறான், அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. நீங்க பிச்சைக்காரனாக வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த மாதிரி சனி பிரச்சனை, புணர்ப்பு தோஷம் உடையவர்களுடைய பிரச்சனை இருக்கிறவங்க இருக்கிறவங்க இப்படி தூரம் தொலைவாக இருக்கிற ஸ்தலங்களுக்கு போய் அங்க இருக்கிற ஆறுகளிலேயோ எதுலேயோ குளிச்சுட்டு நீட் பண்ணிட்டு அந்த கோவில் வாசல்ல காவி வேஷ்டி காவி துண்டு கட்டி பேசாம வந்து என்ன சொல்றான்னா வந்து உட்காந்துருங்க. ஒரு பிச்சைக்கார பக்கத்துல அவர்கிட்ட பேசிட்டே உட்காந்துருங்க. காசு கிடைத்தால் அந்த கோவில் இருக்கிற உண்டு உண்டியல்ல போட்டு வந்துருங்க. இல்லையா அந்த ஒரு மணி நேரம் உட்கார்ந்தது உங்களுடைய வாழ்க்கையில் பல கர்மாக்களை வந்து வந்து கண்டிப்பாக போக்கும். ஏண்டா நல்லா இருக்கிற மனுஷனை பிச்சை எடுக்க சொல்றேன்னா, இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வேற எங்கேயும் வந்து சொல்லலை. நம்மளா எடுத்துக்கூட்டி சொல்வதற்கு நம்ம மனிதன் தான். அப்ப எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏழரை ஓடுது, ஜென்மச்சனி ஓடுது, அஷ்டமத்து சனி ஓடுது, புணர்ப்பு தோஷத்துல போய் பிறந்துட்டோம், சனியோடைய பிடிக்குள்ள வந்து சில இக்கட்டான் கிரகங்கள் மாட்டிக்கொண்டது என்று சொன்னால் கோவில் வாசலில் பிச்சை எடுக்கின்ற ஆணோ அல்லது பெண்ணிடமோ வந்து என்ன சொன்னா, உங்களுடைய பேர் என்ன, ஏன் வந்து இந்த சாமியார் ஆனதுக்கு உண்டான காரணம் என்ன, ஏன் அப்படி என்ன காரணம், என்ன ஏது என்று நீங்கள் வந்து விசாரிக்கணும். விசாரிச்சு வந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா வந்து ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தோரு ரூபா கையில் கொடுங்க. இல்லைன்னா வந்து என்ன சொல்றேன்னா வந்து நாற்பத்தி நாலு ரூபா கொடுங்க. நாற்பத்தி நாலு. சரி, ஏன் ஏன் நாற்பத்தி நாலு ரூபான்னு எனக்கு அதிகம் அப்படின்னா வந்து கூட்டுத்தொகை எட்டு வரணும், அப்போ எட்டு ரூபா கொடுங்க.
இல்லைன்னா பதினேழு ரூபா கொடுங்க, இருபத்தி ஆறு ரூபா கொடுங்க, முப்பத்தஞ்சு ரூபா கொடுங்க. இப்படி சைடு கூட்டுத்தொகை வந்து அந்த எண்கள் வரணும். கொடுத்துட்டு கவலையெல்லாம் படாதீங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஒவ்வொரு முறையும் போகும்போது உங்களுடைய கர்மா குறைய வேண்டும் என்று சொன்னால் அந்த நபர் வந்து குறிப்பிட்ட உங்களை பார்த்தோன்னே சிரிச்சிருவாங்க. அந்த இட இடத்துக்கு போனீங்கன்னாலுமே இல்லை வந்து உங்க ஊர்ல இருக்கிற கோயில்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னாலும் சிரிச்சிருவாங்க. அப்போ சிரிக்கும் போது நம்ம என்ன செய்யணும், ஏன்னா நல்லா இருக்கீங்களா, வீட்டில் யார் எப்படி இருக்கா, என்ன ஏது அப்படின்ட்டு வந்து என்ன சொல்ல, இப்போ நான்லாம் போனோம்னா என்ன சொன்னேன், எங்கள் ஊர் கோயிலில் வந்து முன்னாடி இப்படி வாக்கிங் போகுது என்ன சொன்னேன்னா வந்து நின்றுட்டு இருக்கும்போது ஐயா நல்லா இருக்கீங்களா, என்ன என்ன செய்றீங்க அப்படின்னா வந்து என்ன சொல்ல, ஒரு ஒரு பெண் கல்யாணமாகி புருஷன் இருக்கா, ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, வீடு வாடகை வீடு எடுத்து என் வீட்டுக்காரன் நானூறுரூவா சம்பாதிச்சுட்டு வருவார், காவி வேட்டி கட்டிட்டு, இந்த அம்மா வந்து காவி இது கட்டிட்டு நானூறு நானூறு எண்ணூறுரூவா சம்பாதிச்சு வாழ்க்கை நடத்துகிறோம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படிங்க, இந்த பத்து ரூபா வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷம் ஐயா. எங்கன பார்த்தாலும் என்ன சொன்னா ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு. ஏன் என்று சொன்னால் அவர்கள் கீழ் மட்டத்தில் உள்ள சனி ஆதிபத்தியம் உடையவர்கள், ஒரு விதத்தில் கேது உடைய ஆண்டித்தன்மை உடையவர்கள். இவர்களிடம் போய் வந்து யாரும் வந்து என்ன சொன்ன நலம் விசாரித்து என்ன செய்கிறீங்க ஏது செய்கிறீங்க கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. நம்மளை மாதிரி வந்து என்ன சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிறவங்க, நம்ம பெரிய மேட்டுக்குடி அந்த மாதிரி எல்லாம் சொல்லலை, போய் விசாரிச்சு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஒரு உணவு கொடுத்து ஒரு பத்து ரூபா டீ குடிச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த சனி ஐயாவுடைய, ஏன்னா அவரை வந்து ரொம்ப மட்டமாகவும் பேசக்கூடாது, அவர் தான் அள்ளி கொடுப்பார். அவர் நினைச்சாருன்னா வந்து அது தரதட்ட வச்சிருவார். அப்பேற்பட்ட கெட்டிக்கார மனுஷன். அப்ப கரெக்டா இந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக புனர்ப்பு தோஷம் பிளஸ் ஏழரை ஜென்மம், அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இத்தனை சனியோடைய தொந்தரவுகள் நீங்கு நீங்குவதற்கு தூரதேச பிரயாணம் குளிர் பிரதேசமாக இருக்க வேண்டும். அங்கே போய் நல்லா குளியல் பண்ண வேண்டும். குளியல் பண்ணிவிட்டு நன்றாக சாப்பிட்டு விட்டு அழகாக ஒரு நேரம் பட்னியா இருங்க. அங்க போய் வந்து அந்த கோவில் வாசல்ல துண்டை விரிச்சு என்ன சொல்றான்னா அழகாக சும்மா உட்கார்ந்துருங்க. ஒரு மணி நேரம் பிச்சைக்காரர்களாக இருங்க. இல்லைன்னா நாற்பத்தி நாலு நிமிஷம் இருங்க போதும். உங்களுடைய கர்மா சனீஸ்வரன் அங்கிருந்து பார்ப்பார். உட்காந்துட்டானா சரி இவனை பிடிய விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவார். இது எல்லாருக்கும் நன்மை செய்யும். அந்த ஸ்டக்கப்பிங்கை உடனே எடுத்து விட்டுரும். ஸ்டக்கப்பிங்கை உடனே எடுத்து விட்டுரும், பிரச்சனை இருக்காது. அப்புறம் அதுக்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா, அந்த ஸ்டக்கப்பிங் வர்ற வரைக்கும் என்ன செய்யுங்க, வண்டியை வேகமாக ஓட்டுங்க. வந்துருச்சா கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுக்கிடுங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றாங்க, ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பிரயாணம் தள்ளி போயிருங்க போயிருங்க. ரொம்ப இதெல்லாம் செய்ய முடியாதுங்கிறவங்க எட்டு கிலோமீட்டர் நடக்கணும். நாலு நாள் எட்டு கிலோமீட்டர் நடக்கணும். ஐஸ்கிரீம் அழகாக வாங்கணும். ஐஸ்கிரீம் வாங்கி தானம் பண்ணணும். எட்டு ஐஸ்கிரீம் வாங்கணும். எட்டு ஐஸ்கிரீம் வாங்கி எந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லதாக வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக சம்பூர்ணம் என்று சொல்லக்கூடிய இது நடந்து சம்பத்து கிடைக்கும், பிரச்சனைகள் தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.